Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம jothida saval நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம். vendhar T V நிலையம் கொடான கொடைகளுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் நான் சொல்ல போவோம்.
சார், இப்போ வந்து அந்தமான்ல வந்து அதிகமா நிலநடுக்கம் ஏற்பட்டுட்டு வருது. அந்தமான்ல அதிகமா நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன சார்?
அதாவது இந்தியா மூணு பக்கம் தீபகற்பம், அதாவது மூணு பக்கம் கடல் இருக்கும், ஒரு பக்கம் மலை சூழ்ந்த இருக்கும். மலை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, மலை அதிகமாக இருக்க பகுதி, காடு அதிகமாக இருக்க பகுதி. அது இல்லாமல் அந்த டிகிரியோட வழி கோணங்கள், அதாவது பூமி தன் நிலையிலேருந்து சுத்த சொல்ல அந்த டிகிரியோட வழி கோணங்கள் அமையப்பட்ட இடத்துல முக்கியமான இடமா இருக்கக்கூடிய இந்த நேபாளில் வந்து கண்டிப்பாக அதிகமான, இன்றைக்கி இல்லை, ஆதி காலத்துலேருந்தே நேபாளில் வந்து இது வந்து எர்த்குயிக் வரதுக்கான புரிதவங்களுக்கு பூமி அதிர்வுகள் ஏற்படுறதுக்கான இடங்கள் அங்கே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த கண்ட்ரியில் நியூசிலாந்து, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நியூசிலாந்து, அந்த கண்ட்ரிலையும் வந்து கண்டிப்பாக அதிகமான எர்த்குயிக் வரும். அது இல்லாமல் இந்தோனேஷியாவில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எரிமலைகள் வரும். ஸோ இந்த மூணு கண்ட்ரியுமே வந்து தீபகற்பகத்துக்கு அப்பாற்பட்டது. ஸோ அதனால் அந்த கண்ட்ரியோட நிலையில் பாகையோட வழியில் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த நேபாளில் மட்டும் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பகுதியே இந்த நேபாள் தான். இந்த நேபாள்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தா ஜப்பான் போவோம், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தோனேஷியா, அந்த மாதிரி வழிகள் வரும். ஸோ இந்த நிறைய விஷயங்கள் இதில் அமைக்கப்பட்டிருக்கனால தான் இது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ இல்லை, அந்த காலத்துலேயே வந்து ஆராய்ச்சியிலே வந்து இது சொல்லியிருக்காங்க, நேபாளில் தான் ஒரு அதிர்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது பூமியோட அந்த தோற்றங்கள், அந்த பூமி அந்த சுழற்சி மேல்பாக்கமாக வர சொல்ல கண்டிப்பாக அந்த அதிர்வு முதல்ல ஏற்படக்கூடிய இடம் வந்து நேபாள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் போகும். ஆனால் இப்போ இல்லை, இப்போ நிறைய மாறிடுச்சு, நிறைய வழிகள் மாறின அப்புறமா சில கண்ட்ரிகள், நிறைய கண்ட்ரிகளுக்கு ஆபத்துகள் இப்போ ஏற்பட போது. மூணு எர்த்குயிக்கள் வரப்போகுது. ஒரு கண்டினியூவான மூணு எர்த்குயிக்கள் ஏற்படும். ஒன்று நேபாளில் வரலாம், இல்லை இந்தோனேஷியாவில் வரலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸில் வரலாம். ஸோ அதிகமான முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸில் வரும். ரெண்டாவது வெப்பம் அதிகமாக இருக்க கண்ட்ரிலையும் இது வரும். ஸோ வெப்பம் அதிகமான சனலங்கள் ஏற்படும் கண்ட்ரி. ஆனால் இப்போ வெப்ப சலனங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கனால இந்தியாவிலும் உணரப்படும். ஸோ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா டெல்லியில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வரும். ஸோ டெல்லியிலேயே வருதுன்னா அந்த தீபகற்பங்கள் புரியுறாங்க இல்லாத இடங்கள், ஸோ மலைகள் பாங்கான பகுதிகள், மிகப்பெரிய மலைகள் இருக்குது. ஸோ அந்த சுழற்சி வர சொல்ல அதிகமான நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய தன்மை டெல்லி, நேபாள் இந்த மாதிரி பகுதியெல்லாம் வந்து அதிகமாக ஏற்படுன்றதை சொல்கிறார். ஆனால் இதை வந்து யாராலும் தடுக்க முடியாது. இது பூமிக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு பூமியோட இயற்கையான நிலையில் ஒரு அதிர்வுகள் ஏற்பட்டு அதுக்கு வரும். ஏன்னா ஒரு பூமியை சுழற்சி பண்ண சொல்ல ஒரு இடத்துலையோ இல்லை பூமியோட அண்டர்லேயோ இல்லை இன்னர் சர்க்கிள்லையோ சில இடத்துல கேப் இருந்ததுன்னா அதை ஃபில் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படும். அப்போ அதை ஃபில் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்பட சொல்ல ஆட்டோமேட்டிக்காக அதிர்வுகள் கொடுத்தாதான் அது உள்ளே இருக்கக்கூடியது ஃபில் ஆகிடும். அது இல்லாமல் இந்த அதிர்வுகள்னால என்னன்னா பூமியோட சுழற்சி, அது இல்லாமல் கிரகங்களோட பிளானட்டோட கனெக்டிவிட்டி, இந்த கிரகங்களோட பிளானட்டோட கனெக்டிவிட்டி எப்போ வருதோ அந்த கனெக்டிவிட்டி ஒன்றா சேர சொல்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது வரும். ஏன்னா இப்போ சனி மாறுறான். இப்போ சனி கண்டிப்பாக மாற சொல்ல இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி மாறுறார். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா பதிமூணாம் தேதியே மாறிடுறார். மார்ச் பதிமூணாம் தேதியே அவரோட நிலையிலேருந்து வெளியே போகிறார். ஆனால் அதை போக சொல்ல இருபத்தொம்பதாம் தேதி அது மாறிடுறார். அந்த இருபத்தொம்பதாம் தேதி மாற சொல்ல கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சுழற்சி காட்டும். அந்த சுழற்சி போய் ஏன் சுழற்சி காட்டுதுன்னா ராகுவோட போய் உட்கார்றார். இந்த ராகுவோட உட்கார சொல்ல ராகு வந்து சாயா கிரகம். அந்த சாயா கிரகத்தோட ஒரு பொருள், ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, பூமி காரகன், அது இல்லாமல் வந்து எல்லா விஷயங்களையும் செயல் பண்ணக்கூடிய காரகன், எல்லாரையும் மந்தமாக்கக்கூடிய நிலைமை இருக்கிறவன் அந்த சனி போய் அங்கே உட்கார்றப்போ மிகப்பெரிய எர்த்குயிக் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் இருக்குது. பர்டிகுலராக ஏப்ரல்லேருந்து மே மாதத்துக்குள்ளே வரும். ஸோ அதனால் ராகு அங்கேருந்து மாற சொல்ல திரும்பி அவன் சனி வீட்டுக்கே வந்து உட்கார்றான். அதனால் இந்த பிரச்சனைகள் இல்லை மிகப்பெரிய. அது மாதிரி தான் இந்த நேபாளோட சுழற்சி அந்த நிலையில் அமைக்கப்பட்டிருக்கின்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ வந்து ஈரானுக்கு வந்து அமெரிக்கா வந்து நிறைய ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் டேக்ஸும் வந்து அதிகமாயிட்டே போகுது. ஸோ இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பாக அமெரிக்காவோட பிரச்சனை வந்து பெருசாகும். ஏன்னா அணு ஆயுதங்கள், அணு வழிகள் அந்த கண்ட்ரிலையும் உருவாக்குறாங்க. ஸோ அவங்க ஏற்கனவே ஈரானோடும் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இன்றைக்கி இல்லை, ரொம்ப வருஷமாகவே அவங்க ரெண்டு பேருமே எதிரி தன்மையாக தான் இருக்காங்க. ஆனால் எதிரி தன்மையாக இருக்க சொல்ல அவங்களும் அணு ஆயுதத்தை உருவாக்கிக்கிறாங்க, இவங்களும் அணு ஆயுதத்தோட வழிகள் பண்ணின்னு இருக்காங்க. ஸோ அமெரிக்காவோட முதல் பிஸ்னஸே என்னென்னா அணு ஆயுதத்தை விற்கக்கூடியது. ஸோ ஒரு கண்ட்ரி அணு ஆயுதத்தை விற்று அதில் வர பொருட்களை தன்னோட கண்ட்ரியை உற்பத்தி பண்ணி மிக அளவில் வந்து குறைந்த குறைந்த வருஷத்தில் உருவான கண்ட்ரி தான் அமெரிக்கா. அந்த குறைந்த வருஷத்துலேயே உருவாகி குறைந்த வருஷத்துலேயே பெருசாக டெவலப் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா அவங்க அணு ஆயுதங்களை உருவாக்குறதுனால தான் இந்த பெரிய பணங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டது. அது உருவா தன்னோட கண்ட்ரியை டெவலப் பண்ணிக்கினாங்க, அதுக்கான வழிமுறைகள் வந்து. அதனால் அமெரிக்கா இந்த மாதிரி அணு ஆயுதங்களை விற்கிறதுக்கு, ஸோ நிறைய அணு ஆயுதங்கள் இருக்கலாம், நிறைய அணு ஆயுதங்கள் நிறைய இருக்குது, அதை விற்கக்கூடிய நிலைமைக்கு வரலாம். அதை விற்கிறதுக்கான வழிமுறைகளாக இந்த செயல்பாடுகள் பண்ணியிருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஒரு பத்து வருஷமாவோ இல்லை ஒரு இருபது வருஷமாவோ அணு ஆயுதங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்குன்னா அந்த கண்ட்ரியில் அது ஸ்கிராப் ஆகிடும்.
என்ன சொல்கிறீங்க, ஒரு பொருள் இதுவாக. இப்போது அந்த மாதிரி பொருட்களை விற்கக்கூடிய நிலைமைகள், அந்த பொருட்களெல்லாம் விற்று அதுக்கான வழிகள் பண்ணக்கூடிய நிலைமைகள் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது சில பொருட்களை உக்ரைன் சில நாடுக்கு சில கண்ட்ரிக்கெல்லாம் வந்து அவங்க விற்றுருக்காங்க. அதே நேரத்தில் இப்போ அந்த நிலைமையில் உருவாக்குறனால அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் பண்ணலாம். அந்த யூஸ் பண்ணுறதுனால இவங்க எதிரித்தவமாக எடுத்துன்னு போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுது. இருந்தாலும் ஈரான் அந்த நிலையிலேருந்து அவங்க த கொஞ்சம் உயர்ந்த நிலைமையில் இருக்காங்க. இப்போ சில வழிகள்லாம் அவங்க சில விஷயங்களை பண்ணி வச்சுருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரி அவங்களை தடை கொடுக்கறதுனால என்ன விலைகள் ஏறும், அத்தியாவசிய பொருட்கள் ஏறும். புரியுதா உங்களுக்கு? எந்த எப்பவுமே ஒரு ஆயில் ப்ரைஸ் ஏறிச்சுனாவே, ஒரு நாட்டோட ஆயில் ப்ரைஸ் ஏறுதுனாவே அது இல்லாமல் அத்தியாவசிய பொருட்கள் ஆட்டோமேட்டிக், ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டிங் நமக்கு டிரான்ஸ்போர்ட்டிங் தேவைப்படுற அந்த அத்தியாவசிய பொருட்கள் ஏறும். அதனால் இந்த மாதிரி பிரச்சனை வரசில இவங்களுக்குள்ள சண்டைகள் எப்பவுமே இருக்கக்கூடிய நிலைமைகள் இருக்க தான் செய்யும். ஒரு காலப்போக்கில் அந்த சண்டைகளை நிறுத்தத்துக்கான வாய்ப்புகள் வேணும். இப்போ ஒரு சில சண்டைகள் நம்ம நிறுத்தினாலும் இவங்களுக்குள்ள சண்டைகள் எப்பவுமே ஒரு சில விஷயங்கள் பிரச்சனையாக தான் போகுதுன்றதை சொல்லலாம்.
இப்போ அதே போல சார், இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் வந்து எப்போ முடிவுக்கு வரும் சார்?
கண்டிப்பாக இப்போ வந்து கண்டிப்பாக ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ராகு மாறுறார். எப்போ ராகு மாறுறாரோ ஒரு அமைதியான ஒரு பீஸ்ஃபுல்லாக எடுத்துன்னு வரதுக்கு ஐடியா பண்ணுவார். கேது வந்து ஆட்டோமேட்டிக்காக சிம்மத்தில் போய் உட்காருது. இப்போ சிம்மத்தில் உட்காருக்கிற கேதும் சரி, ராகு வந்து அதனோட நிலையை பார்க்கறதுனாலையோ சூரியனை பார்க்கக்கூடிய தன்மை வந்துடும் ராகு. ஸோ சூரியனை பார்க்கக்கூடிய தன்மைன்ற ஒரு சில ஆட்டோமேட்டிக்காக இந்த தன்மைகள் கொஞ்சம் குறையும். ஏப்ரல் பதினாறு பதினெட்டாம் தேதியில் ஓரளவுக்கு மாற்றங்கள் வரலாம். ஜூன் மாதம் கண்டிப்பாக ஒரு பீஸ் ஏற்படும். மக்கள் உலக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக நடக்கும். ஒரு பீஸ் ரஷ்யா இந்த உக்ரைன் போருக்கான ஒரு வழிமுறைகள் வந்து குறையிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படின்றத சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ அது மட்டும் இல்லாமல் ஜி செவன் நாடுகளுக்கு கூட யூஎஸ்ஏ வந்து நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரதற்காக நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இவங்க இப்படி கொடுக்கக்கூடிய அந்த நெருக்கடி வந்து ஆரோக்கியமானதா சார்?
அதாவது ஜி செவன் என்றது உங்களுக்கு ஜெர்மன், கனடா, இத்தாலி, அதில் இருக்கக்கூடிய ஜப்பான், இந்த மாதிரி நாடுகள் தான் ஒரு ஜி செவன் கண்ட்ரியாக இருக்கக்கூடியது. அதில் பர்டிகுலர் அவங்க வந்து நோட்டா நோட்டா எடுத்திங்கன்னா ஒரு வெறும் அரேபியா கண்ட்ரி. ஸோ யூரோப்பியனோட கண்ட்ரிஸ் இருக்கக்கூடிய அத்தனை வழிகளுமே வந்து இவங்களுக்கு வந்து வளங்கள் வந்து அங்கே இருக்குது. சில வளங்கள் அவங்க வந்து நேச்சரை காப்பாற்றி வச்சுருக்காங்க. நேச்சரை வழி எப்படி இருக்குன்னு வச்சுருக்காங்க. நைன்ட்டி பர்சன்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா நிறைய வளங்கள், நிறைய பொருட்கள், கனிம வளங்கள் இருக்கக்கூடிய இடமே வந்து உக்ரைன் தான். ஸோ இந்த உக்ரைன் வந்து நம்ம குலைக்கிறதுனால இங்கேருந்து அவனுக்கு போகக்கூடிய நிறைய வழிகள் வந்து அவனுக்கு தடையாகுது. அதனால் அவன் நாட்டில் டேக்ஸ்லாம் அதிகமாகுது. ஸோ இங்கேருந்து போகக்கூடிய காய்கறிகள் கிடைக்கிறது. இந்த காய்கறிகள்லாம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருள், நிறைய காய்கறிகள், நிறைய உணவு தானியங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து உக்ரைன். உக்ரைன் வந்து இந்த கண்ட்ரிக்கு எல்லாம் சப்ளை பண்ணுறான். அது இல்லாமல் ரஷ்யாவில் வந்து கரண்ட் வந்து நிறைய கண்ட்ரிக்கு போகுது. போலண்ட்லேருந்து, ஜெர்மன்லேருந்து, இவங்களை வந்து ரஷ்யாவிலேருந்து தான் ஸோ நிறைய கரண்ட் விநியோகமாகிடுது. அந்த விநியோகங்கள் இவங்களுக்கு கிடைக்கலன்னா அதிகமான பொருள் ஏற்றக்கூடிய நிலைமைகள் அந்த கண்ட்ரிக்கு வரும். ஸோ இவங்க கொடுக்கக்கூடிய அதிகமான நெருக்கடினால் தான் இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. ஆனால் அந்த நெருக்கடியை போக போக மாறிடும். ஏன்னா இவங்க வந்து யூரோப்பியன் வந்து என்றைக்குமே ஒரு ஒரு அமைதியாக போகக்கூடிய கண்ட்ரிகள். இவங்கெல்லாம் வந்து இந்தியா போல் ஒரு சாஃப்டாக நேச்சராக போய் அதுக்கான வழிமுறைகள் பண்ணக்கூடிய கண்ட்ரிகள். ஸோ அந்த மாதிரியாக போகிற கண்ட்ரிகள் வந்து பெருசாக சண்டை போட்டுக்காது. ஆனால் இவங்க கொடுக்குற நெருக்கடினால சில குழப்பங்கள் ஏற்படும், சில டேக்ஸ் அவங்களுக்கு ஏற்படும். அதனால் யூரோப்பியனில் வந்து வாழக்கூடிய மக்கள் வந்து சாதாரண நிலைமையில் வாழக்கூடிய நிலைமையாக இல்லை, எல்லாமே நிறைய செலவுகள் பண்ணி செய்ய வேண்டிய ஒரு நிலைமைகள். அவங்க மன வேலை பண வேல்யூ அதிகமாக இருந்தாலும் அவங்களால செலவுகள் அதிகமாக அதை கட்டுக்கடங்காத நிலைமைகள் ஏற்படுக்கணும். அப்போ அவங்களுக்கு வந்து அங்கே பண பிரச்சனைகள், அங்கே பண வீக்கங்கள் ஏற்படுறதுக்கான நிலைமைகள் ஏற்படுறதுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய இந்த ப்ரெஷர். ஆனால் பிரச்சனை இருக்காது, காலப்போக்கில் இதெல்லாம் மாறும், இதெல்லாம் மாறி ஓரளவுக்கு வழி வரும். இருந்தாலும் உக்ரைனோட எண்ணங்கள் நாட்டோட சேரணும்னு, ஆனால் சேர முடியாது. ஏன்னா ரஷ்யா தான் உக்ரைனுக்கு அந்த இடத்த கொடுத்துருக்கு. அவர் ஒரு காலத்தில் வந்து ரஷ்யாவோட சொந்த இடம் தான் அந்த உக்ரைனோட இடம். ஸோ உக்ரைனுக்கு வந்து ரஷ்யா தான் கொடுத்துருக்கு. அதனால் சேரத்துக்கான வாய்ப்பு, அதனால தான் அவன் அடிக்கிறதுக்கு காரணமே அதுதான். அதனால தான் நிறைய பொருட்கள் நிறைய வழிகள் வந்து யூரோப்புக்கு போக வேண்டியதெல்லாம் தடைப்படுது. அந்த தடைப்படுறதுக்கு காரணம் என்னென்னா இந்த போர் வழியினால் அவங்களுக்கு அந்த வந்து உணவு வழி கிடைக்காம அவங்களும் அவதிப்பட்டுன்னு இருக்காங்க. இந்த பிரச்சனை தீரணுன்னா இந்த போர் நிற்கக்கூடிய நிலைமைகள் வரணும். வந்தாலும் அது இல்லாமல் இவங்க கொடுக்கக்கூடிய அமெரிக்கா இந்த மற்ற நாடு கொடுக்குற சில ப்ரெஷர்லாம் அவங்களே குறைப்பாங்க. கொஞ்ச நாளில் மாறுபட்ட நிலைகள் ஏற்படுறதை பார்க்கலாம். எல்லா கண்ட்ரியும் ஆளுங்களும் ஒன்றா கூடி அதிபர்கிட்ட போய் பேசி அதுக்கான வழிமுறைகள் பண்ணி செயல் பண்ண சொல்ல எல்லா மாற்றங்களும் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே சார், இப்போ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்க்கும்போது ஐநா வந்து அமெரிக்காவை எச்சரிக்குதே சார். இப்போ பல நாடுகளுக்குள்ள இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும்போது இது உலகப்போர் ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டாம் மாதம் கிரகங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய நிலைமையில பார்த்தீங்கன்னா கடகத்தில் போய் சிம்மத்திலையோ இல்லை கடகத்தில் கடகத்தில் போய் இவர் போய் உட்காந்துருவார். யார்? குரு. கடகத்தில் குரு உட்கார சொல்ல தன்னோட பலத்தை பெறுறார். ஆனால் தன்னோட பலத்தை பெற்றாலும் சனி தன்னோட செயலில் வந்து அவரோட குருவோட வீட்டில் போய் உட்காந்துருக்கார். அந்த குருவோட வீட்டில் உட்கார சொல்ல செயல்பாடுகள் மாறும், மற்ற எண்ணங்கள் மாறும், அந்த அதிபர்களோட எண்ணங்கள் மாறும். அப்போ மாற சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டாம் மாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய இது இருக்குது பிரச்சனை. அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துச்சுன்னா உலகம் ஆட்டோமேட்டிக்காக சண்டையே இருக்காது. சண்டைன்ற பிரச்சனையில் ஒரு பீஸ்ஃபுல் நடக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆட்டோமேட்டிக்காக எல்லா கிரகங்களும் மாறக்கூடிய தன்மைகள் வந்துடும். அந்த கிரகத்தினால எந்த ஒரு பிரச்சனைகள் வராதுன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ தமிழகத்தில் வந்து சிமெண்ட் விலை உயரப்போகுது அப்படின்ற ஒரு செய்தி வந்து கேள்விப்பட்டோம். ஸோ சிமெண்ட் விலை உயரும் போது கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சிமெண்ட் விலை ஒரு சர்டன் பீரியடில் ஏறும் இறங்கும், அதுதான். ஆனால் ஏறதுனால எந்த வேறு வழி இல்லை. ஏன்னா இப்போ நிறைய கட்டுமானங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் கட்டுமானங்கள் அந்த தொழில் என்றைக்குமே குறையாது. ஸோ உலகம் ஃபுல்லாக அந்த கட்டுமானங்கள் நடந்துன்னு இருக்குது. ஒன்று நம்ம இந்தியாவில், அதுவும் பர்டிகுலராக தமிழ்நாட்டில் லேண்ட் வேல்யூ ஏறும், கட்டுமான வழிகள் வந்து ஏறும். அந்த நிலைமைகள் ஏற்படதான் போகுது. அது யாராலும் செய்ய முடியாது. லேண்ட் வச்சுருக்கவங்களுக்கு எப்பவுமே ஒரு லாபம், ஒரு பெரிய லாபம் ஃப்யூச்சரில் இருக்குது, நல்ல ஒரு பலன் இருக்கும். ஆனால் கட்டுமான தொழில் குறையாது.
ஓகே சார், இப்போ இந்த பட்டீஸ்வரம் கோவிலில் வந்து புனரமைப்பு பணியின் போது வந்து ஒரு சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தி வந்து பார்த்தோம். ஸோ இதே போல இன்னும் மேலும் நிறைய கோவில்களில் வந்து இந்த மாதிரியான சுரங்கங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக பல பொக்கிஷம் வெளியே வரப்போகுது, பல ரகசியங்கள் வெளியே வரப்போகுது. உலக தமிழ் அளவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமானது தமிழோட ஆதி காலத்தோடு இருக்கக்கூடிய தன்மைகள் பூமியிலேருந்து வெளியே வரதை நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் நிறைய வழிகளை கண்டுபிடிப்பாங்க. பாண்டியன் பாண்டியன் மன்னர்களோட வழிகள் பண்ணக்கூடிய சில கோயில்களில் ஆராய்ச்சிகள் பண்ணி சில பொக்கிஷத்தை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பல்லவர் காலத்தோட மன்னர்கள் அவங்க பண்ணக்கூடிய ஒரு வழிகள் எல்லாமே சோழர்கள், ராஜராஜ சோழன், இந்த ராஜராஜ சோழனோட வழிகள் தான் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலையும் இந்த கண்டுபிடிப்பினால கிடைக்க போகுது. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலையும் எந்த ஆதியில் இருக்கக்கூடிய நிலையும் கண்டுபிடிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது. இவங்க அது இல்லாமல் ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு வழிமுறைகள் வச்சுருக்காங்க. அந்த வழிமுறைகள் எப்படின்னா பூமிக்கு அடியிலே போகக்கூடிய தன்மைகள். ஸோ பூமிக்கு அடியிலே தோண்டி உள்ளே போய் செயல் பண்ணக்கூடிய தன்மைகள், சில பொக்கிஷங்களை பூமிக்கு அடியிலே வச்சு செயல் பண்ணக்கூடிய தன்மைகள், சில கோயில்கள் பூமிக்கு அடியிலே வச்சுக்கிறாங்க. ஏன்னா சில மழைகள் சில வெள்ளங்கள் வர சொல்ல மக்கள் சில ஊரை விட்டு போயிடுவாங்க. அந்த ஊர் விட்டு போக சொல்ல அந்த மணல் மண் அதெல்லாம் மேடாகி அது என்னன்னா பூமி அந்த அந்த ஆலயத்தை வந்து கீழே போயிடும். ஸோ அந்த சில மணல்கள் மேடாகி அது வந்து அந்த பூமி அந்த மழையினால் வெள்ளத்தினால அந்த பாதிப்புகள் ஏற்பட்டு போயிடும். இப்போது புனராய்வு மூலிமா எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. எல்லா விஷயங்களும் வெளியே வரும். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளே மிகப்பெரிய பொக்கிஷங்கள் நமக்கு கிடைக்கும், மிகப்பெரிய விஷயங்கள் வெளியே வந்துடும். தமிழ் உலக ஆதி அங்க ஆதியில் இருக்கக்கூடிய நிலைமை உலகத்திலே முதன்மையான வழி என்ற ஒரு இதில் வந்து உலகத்திலே பேசக்கூடிய தன்மை ஏற்படக்கூடிய தன்மையை நம்ம பார்க்க போகிறோம். அந்த தன்மை எல்லாரும் வந்து புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமையை தெரிஞ்சுக்கும் அப்படின்றத சொல்கிறார்.
ஓகே சார், இதே போல வந்து பத்மநாப கோவிலில் கூட வந்து தங்க நகைகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு சார். இதே போல வந்து தமிழகத்திலையும் ஏதாவது சில ஆலயங்கள்ல வந்து இந்த மாதிரி தங்க நகைகள்லாம் கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு சார்?
கண்டிப்பாக பல பல ஆலயங்கள் தோண்டி எடுப்பாங்க. பொக்கிஷம் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பொக்கிஷங்கள் இருக்குது, நிறைய வழிமுறைகள் இருக்குது. அரசன் காத்து வச்சிருக்கக்கூடிய இடங்கள்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க.
சார், இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பலருக்கும் மனதில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி சார். அதாவது இப்போ வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து அதிகமாக இருக்குது. அது மூலமாக வந்து நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறாங்க. விண்வெளி ஆராய்ச்சிகள் மூலமாக நிறைய கண்டுபிடிக்கிறாங்க. ஒன்பது கோள்கள் இருக்கு, இப்போ அமாவாசை, இப்போ பௌர்ணமி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்களே சார். இது வந்து முன்னோர்கள் காலத்துல இந்த பஞ்சாங்க கட்டங்கள் வந்து எப்படி சார் வடிவமைக்கப்பட்டது, இது பற்றின தகவல்கள் சார்.
உலகம் தோன்றி ஒரு பல மில்லியன் இயர் ஆனாலும், ஆனால் ஒரு குறுகிய காலகட்டத்தில் மனிதனோட நிலைகள், அவனோட அறிவுகள் தோன்றி செயலாற்றக்கூடிய தன்மைகள் வர சொல்ல, அவனோட சிந்தனைகள், உலகத்தோட தன்மைகள் எப்படி இருக்கிற ஆராய்ச்சி பண்ணது தான் இந்த பஞ்சாங்கம். அதுலேயும் மெயினான ஒரு சப்ஜெக்ட் வந்து அஸ்ட்ராலஜி. அஸ்ட்ராலஜின்றது ஜோதிடம்ன்றது ஒரு மிகப்பெரிய இடம். ஜோதிடம்ன்றது உடலில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கு கொடுக்கக்கூடிய ஜோதி என்ற ஒரு இடம் இருக்கக்கூடிய ஆத்மாக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடம் ஜோதிடம். இந்த ஜோதிடத்தினால எந்த வழிகள் வழிமுறைகள் வரும்னு ஏற்கப்பட்டது தான் இந்த பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம் தமிழ் வழிமுறையில் அகஸ்தியர் ஆதி காலத்தில் இருக்கவங்க வழிமுறைகள், அது இல்லாமல் இவர் மகாபாரதத்தை எழுதிய அவரோட வழிமுறைகள், அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாங்கம் உதவியாக இருந்திருக்கு. இந்த பஞ்சாங்கத்தை வந்து ஆதி காலத்திலே மனிதன் தோன்றி மனிதன் ஒரு அறிவு பெறும் காலத்திலே ஒரு காஸ்மிக்கோட எனர்ஜியை வந்து கலந்துட்டான். அந்த காஸ்மிக் எனர்ஜி அவ்வளோ பியூராக இருக்கிறப்போ அவனோட உடல்நிலைகள் அதில் உட்காந்து தன்மைகளை எழுதக்கூடிய தன்மைகள் நவகிரக கோள்களை பற்றி எடுத்துனான். பல ஆயிரம் கோள்கள் மேலே இருந்தாலும் ஒம்பது கோள்கள் தான் வேலை செய்யும். அதுவும் பர்டிகுலராக ஏழு கோள்களுக்கான தன்மைகள் தான் நமக்கு வந்து வரும் அப்படின்றத அவன் எழுதியிருக்கான். அந்த ஏழு கோளோட தன்மைகள், அந்த ஏழு கோளோட தன்மைகளில் ரெண்டு கோள்கள் எக்ஸ்ட்ரா வருது. அதுதான் ராகு கேது. இது வந்து சாயாகிரகம். ஒவ்வொரு வழிமுறைகளும் அந்த கிரகங்கள் மாற சொல்ல அந்த சாயாகிரகங்கள் போய் சேரப்போ அதோட தன்மைகளை எடுத்து எப்படி பிரச்சனை கொடுக்குது மனிதனுக்கு, எப்படி வழிமுறையில் கொடுக்குதுன்றதை எழுதியிருக்கான். அது ஒரு பக்கம் இருக்க, அது இல்லாமல் ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு நாழிகை, ஒவ்வொரு நாழிகை கூட கீழே இருக்கக்கூடிய தன்மைகள் எப்படி எப்படி பாகை ஒவ்வொரு பாகையும் நம்ம பிரித்து எழுத முடியும்ன்றது இந்த பஞ்சாங்கத்தில் தான் இருக்குது. ஸோ ஒருத்தர் அமெரிக்காவில் பிறக்கிறான், திரும்ப இங்கேயே அந்த ஜாதகத்தை நம்ம எழுதுனா அந்த பாகையை வச்சு வகுத்தா ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமிங் வந்துடும். அந்த டைமிங் வந்து நம்ம இங்கே எழுதி அந்த பஞ்சாங்கத்தை உருவாக்கக்கூடிய நிலைமையை நம்ம செய்யலாம். அதே நேரத்தில் ஒரு அமாவாசை, ஒரு பௌர்ணமி இன்னைக்கு வரைக்கும் மாறாது. யாராலையுமே அதை அவங்க எழுதக்கூடிய அந்த பஞ்சாங்கத்தில் ஒரு துல்லியமான வழிமுறைகளை இன்னைக்கு வரைக்கும் அது மாறாது. அதே நேரத்தில் அது மாறாததுக்கு காரணமும் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இன்னைக்கு வரைக்கும் மாறினதே கிடையாது. அதை ஒரு பத்து நாள் முன்னாடியோ ஒரு அஞ்சு நாள் முன்னாடியோ மீடியாவில் சயின்ஸ் வந்து சொல்லுது, இந்த மாதிரி இந்த ஆண்டு ச ச சந்திர கிரகணம் இருக்குது, சூரிய. ஆனால் வழிமுறையாக ஒரு வருடத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்டது. அதாவது ஒவ்வொரு வருஷமும் எழுதின்னு இருக்கிறது. அதை காலப்போக்க வரையாக அறுபது ஆண்டுகளாக வச்சு அறுபது ஆண்டுகளுக்கும் என்னென்ன நடக்கும்ன்ற வழிமுறையாக அறுபது பிள்ளைகளாக உருவாக்கி அந்த அறுபது பிள்ளைகளுக்கும் வழிமுறையாக ஒவ்வொரு ஆண்டு இப்படி நடக்கும், குரோதி ஆண்டுனா இப்படி நடக்கும், ஒவ்வொரு ஆண்டு இந்த மாதிரியா நடக்கும் அப்படின்ற மாதிரியா ஒவ்வொரு அறுபது ஆண்டுக்கும் வழிமுறையாக பண்ணது இந்த பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம் மிகப்பெரிய உதவியாக இருக்குது. இந்த பஞ்சாங்கம் உதவியாக இருக்கிறதுனால தான் நம்ம வழிமுறைகள், வீட்டில் ஆலயங்கள், நம்ம கும்பிட்ற தெய்வங்கள், வழிபாடுகள், ஒவ்வொரு பண்டிகைகள், இதெல்லாம் செயல்முறையாக பண்ணக்கூடிய நிலைமைகள் இந்த பஞ்சாங்கத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் அந்த காலத்தில் சித்தர்கள் கண்டுபிடிச்சது. அந்த சித்தர்கள் வழிமுறைகளாக கண்டுபிடிச்சி நான வழிமுறைகளை அறிவு கூர்மையால் வைத்து அந்த காஸ்மிக் எனர்ஜியில் எப்படிலாம் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் வரும் அப்படின்றத அதை நம்ம எடுத்துக்கணும். அதை வந்து எலாபரேட் பண்ண தெரியும். ஸோ ஒரு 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 வழிமுறைகள் அவங்க எழுதி வச்சுருப்பாங்க. அந்த வழிமுறையை நம்மளோட அறிவு கூர்மை மூலயமா எலாபரேட் பண்ணி, ஓ இந்த மாதிரியா நடக்கும், இந்த செயல்கள் நடக்கும் அப்படின்றத அந்த பஞ்சாங்கம் மூலியமாக தெரிகிறது. பஞ்சாங்கன்றது மிகப்பெரிய ரகசியம், மிகப்பெரிய விஷயம். ஆதி காலத்தில் இது ஒரு பெரிய ஒரு அஸ்ட்ராலஜி. இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ விஞ்ஞானிகள் போய் தேடுறாங்க, என்னென்னமோ கிரகங்களை தேடுறாங்க, என்னென்னமோ வழிமுறை, இன்னும் போக முடியாத நிலைமை இருக்குது. இன்னும் சில சட்ட நேரத்துக்கு தான் போக முடியுது. ஆனால் ஆதி காலத்தில் உட்கார்ந்த இடத்துலேருந்து அந்த அறிவு கூர்மை மூலயமா, தன்னோட ஆத்மாவோட செயல் மூலியமா, இறை பக்தி மூலியமா அதை கண்டுபிட்டாங்க. இறைவனே வழி பண்ண மகாபாரதத்தை எழுத சொல்ல வியாசர் என்ன சொல்கிறாருன்னா, இறைவனாக எழுதுனா இது நல்லாயிருக்கும், நானாக சொன்னால் வழி வராதனால்தான் விநாயகரே வந்து எழுதுறார். விநாயகரே தன்னோட தந்தத்தை உடைச்சி விருதவனுக்கு எழுதக்கூடிய தன்மை அமைக்கப்பட்டது தான் இந்த மகாபாரதம். அது மாதிரி அதான் ஒவ்வொரு செயலும் இறையோட தன்மைகள் இருந்தது. அந்த இறையோட தன்மை எல்லாமே காஸ்மிக் எனர்ஜியாக இருந்தது. காஸ்மிக் எனர்ஜியில் அந்த மந்திரங்கள், வழிபாடுகள், செயல்முறைகள், தியான வழிமுறைகள் அது பண்ண சொல்ல ஒவ்வொரு உடலும் ஒவ்வொரு தன்மையாக மாறும். அந்த தன்மையாக மாறுறது ஹீலாக மாறும், ஒவ்வொருத்தருக்கு வந்து சொல்வார்த்தையாக மாறும், ஒவ்வொருத்தருக்கு வந்து டாக்டர் மருத்துவ செயலாக மாறும். அது மாதிரி பதினெட்டு சித்தர்களும் பிரித்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரியாக மாறக்கூடிய தன்மை ஒவ்வொரு நிலைகள் இருக்குது. அதில் ஒவ்வொருத்தரும் அது அஸ்ட்ராலஜி மேன்மையாக வச்சாங்க. அந்த அஸ்ட்ராலஜின்றது மிகப்பெரிய ரகசியம். அதுவும் இந்த சித்தர்கள் கண்டுபிடிச்ச அந்த ஒவ்வொரு வழிமுறைகள், அமாவாசை, அந்த காலப்போக்கு இன்றைக்கி அது தேவைப்படுது. மூணு எப்படி இருக்குது புரியுதா உனக்கு, அது எந்த நேரத்துக்கு போய் கரெக்டாக நமக்கு லேண்ட் பண்ண முடியும், அப்படி பண்ணால் இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது இப்போ நமக்கு தேவைப்படுது. கால அட்டவணை, இந்த கால அட்டவணை எழுதுந்து அந்த சித்தர்கள் வழிமுறைகள் தான் இந்த பஞ்சாங்கன்றது. இந்த பஞ்சாங்கம் இவ்வளோ எத்தனை காலங்கள் போனாலும் இது அழியாது. இந்த பஞ்சாங்கம் இருந்துக்கினே தான் இருக்கும். இந்த பஞ்சாங்க வழிமுறையாக தான் நம்ம எல்லாத்தையும் செஞ்சிக்க முடியுன்றதை சொல்கிறாங்க.
சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப அருமையா பதில் சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். வந்துட்டீங்களும் கோடான குறைசிலும் இன்னும் நிறைய இருக்குது அகஸ்தியர் சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு jothida saval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.